kovai Avinashi சாலையில் உள்ள இந்திய தொழில் வர்த்தக சபை வளாகத்தில் வர்த்தக சபை உறுப்பினர்கள் மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக KG மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் ஜி பக்தவச்சலம் கலந்து கொண்டு வாழ்க்கை முறை தத்துவத்தை பற்றியும் ஹார்ட் அட்டாக் வராமல் தடுப்பதை பற்றி செயல்முறை விளக்கம் அளித்தார். இந்திய தொழில் வர்த்தக சபையின் துணைத் தலைவர் ராஜேஷ் பி லுந்து மற்றும் இந்திய தொழில் வர்த்தக சபையின் கௌரவ செயலாளர் அண்ணாமலை தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் இந்திய தொழில் வர்த்தக சபை உறுப்பினர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அண்ணாமலை அண்ணாமலை இவ்வளவு பலமா இருக்கு. பாவம்டா, சும்மா அடிக்கிறதா பொம்மை. அண்ணாமலை அண்ணாமலை அரோகரா. சரி சரி விடு விடு. பல்ஸ் இருக்கா பாரு, பல்ஸ் இருக்கா? பல்ஸ் தெரியுங்களா? கை தூக்கு. இந்த இடத்துல இருக்கு பல்ஸ். இந்த சைடு டாக்டர்ஸ் எல்லாம் யூஸ்வலாக பல்ஸை தொட்டுட்டு தான் அப்புறம் பல்ஸ் பார்ப்போம். என்ன தவிர பல்ஸ் இருக்கா? இந்த கழுத்துல ஒரு பல்ஸ் பாரு, மேலே பாருங்க. இந்த இடத்துல ஒரு பல்ஸ் இருக்கு. இந்த இடத்துல எல்லாத்துக்குமே இந்த கழுத்துல ஒரு பல்ஸ் இருக்கு. தொட்டு பாருங்க, இங்க பாருங்க மேடம், இப்படி வச்சுக்கோங்க. இந்த விண்ட் பைப் இருக்கு, தொடுங்க, உங்க கழுத்து தொடுங்க. இப்படிங்க மேடம், இப்படி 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 சார் தொடுங்க சார், பல தொடுங்க. அங்க பல்ஸ், இந்த பல்ஸ் இல்லைன்னா அங்க பல்ஸ் இருக்கணும். ஹார்ட் இப்படி அமுத்தும் போது உள்ள இருக்க பிளட் இப்படி வருது. இது வரைக்கும் வந்துச்சுன்னா இந்த பல்ஸ் இருக்கும். பிபி 90 இருந்தால் இந்த பல்ஸ் கிடைக்காது, 80 இருந்தாலும் தெரியாது, 70 இருந்தாலும் கெரட்டிட் பல்ஸ் இருக்கும். பல்ஸ் இல்லையா? சரி, ஒரு வேலை பண்ணுங்க அண்ணாமலை, காலை தூக்குங்க. என்ன பையன் சும்மா இப்படி பிடி. நீங்க காலை தூக்கி பழக்கம் இல்லைல்ல. இங்க இருக்க பிளட் எல்லாம் இங்க வருங்க. மயக்கம் போன் அடிச்சா நீங்க எடுத்துக்கோங்க. மயக்கம் நின்று போகும். காலையில டிஃபன் சாப்பிடல, காலையில வந்து 18 வயசு பையன் ட்ரில் ஸ்கூல்ல ட்ரில் பண்றாரு. பயங்கரமான சன்லைட், மயக்கம் மட்டும் வந்துடுறாரு. இப்படி கால் தூக்குங்க, இப்படி தூக்குனா போதும், கொஞ்சம் மூஞ்சில தண்ணி அடிச்சா போதும், எந்திரிச்சு சாதாரண மயக்கம். இது வரல, பல்ஸ் வரல. பல்ஸ் வரலன்னு என்ன பண்ணணும்னாங்க, ஹார்ட்டை நாம பம்ப் பண்ணணும். நாம ஹார்ட்டை பம்ப் பண்ணணும்னா ஹார்ட் எங்க இருக்கு சார்? இங்க சென்டர்ல இருக்கு, லெஃப்ட் சைடு இல்லை, சென்டர்ல இருக்கு. யூஸ்வலாக லெஃப்ட் சைடு இருக்குன்னு சொல்லுவோம். இந்த பிரஸ்ட் போன் கடியில் இருக்கு, நாட் அந்த ரிப். இந்த இங்கதான் சென்டர், கொஞ்சம் இப்படி லெஃப்டா டேர்ன் ஆயிருக்கு. ஸோ திருப்பி காமி, திருப்பி அந்த இடத்துல இருக்கு. அதான் இது வகுறு, இது கழுத்து, இந்த இடத்துல தான் போன் இருக்கு. அதில் தான் நீங்க காமிக்கணும். ப்ரெஸ் பண்ணணும், கம்ப்ரெஷன் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணு, ஹார்ட்டை ப்ரெஸ் பண்ணோம்னா இந்த போன் போய் ப்ரெஸ் பண்ணும், உள்ள ரத்தம் வெளியே போகும், ரத்தம் மூளைக்கு போகணும், இல்லைன்னா மூளை செத்து போகும்.
மூளை 3 நிமிஷம் தான் தாங்குங்க. 4வது நிமிஷம் it become jelly மாதிரி ஆகிப்போம். ஹார்ட் வந்துடும். மூளை ஒர்க் பண்ண பிரெயின் டெட் கெடாவர்னு சொல்கிறோம்ல, இன்ஜெக்ஷன் போடுறாங்க டாக்டர்ஸ், திடீர்னு பல்ஸ் இல்லாமல் போயிடுது. அப்புறம் தெரியறதில்லை. இன்ஜெக்ஷன் போட்டு டாக்டர் பல் டாக்டர்னு வைங்க, இன்ஜெக்ஷன் போடுறாங்க. இல்லை இன்ட்ராவீனஸ் பைலோகிராம் சிம்பிளாக எக்ஸ்ரேக்காக போடுறாங்க. அது அலர்ஜி வந்து ஒவ்வாமை வந்து டக்குன்னு நின்று போகுது ஹார்ட்டு. அந்த டாக்டர்கிட்ட இந்த 2 எக்யூப்மெண்ட் இல்லைன்னா அந்த டாக்டர்கிட்ட போகாதீங்க ப்ளீஸ். உங்கள் சொந்தக்காரனாக இருந்தால் கூட போகக்கூடாது. ஒன்று, he should have an ambu bag. கொண்டு வந்துக்கிறியா? கொண்டு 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 ஆம்பு பேக். நீங்கள் ஃபேக்ட்ரி இன்ஸ்பெக்டர் வந்து அது இல்லை இது இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல, உங்கள் ஃபேக்ட்ரி இல்லை போட அமுத்து, இது போட்டு அமுத்தணும்னா உள்ள மூச்சு போகும். ஆர்டிஃபிஷியல் பிரீத்திங் அமுத்து, அப்படி அமுத்து, அப்படி பண்ணா இது இருக்கணும் டாக்டர்கிட்ட. அது பல் டாக்டர் இருந்தாலும் சரி, குழந்தை டாக்டர் இருந்தாலும் சரி, இந்த ஆம்பு ஒன்று அமுத்திக்க போட்டோ எடுக்கிறாரு, அது சும்மா அமுத்து பேர் அமுத்து போ. அப்படி இல்லைன்னு சொன்னால் நம்ம வாய் வச்சு ஊதணும். First massage, cardiac compression is number 1. அமுத்து, கை மேல ஒரு கை வைக்கணும், அமுத்தணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 25 21 26 27 28 29 30 இருக்கு. பல்ஸ் வந்து பாரு. இப்படிதான் நாங்கள் மிரட்டுவோம். கோட் ப்ளூ அப்படின்னு ஹாஸ்பிட்டல் யாராச்சும் விழுந்துட்டாங்கன்னா கோட் ப்ளூ அப்படின்னா 15 பேர் 10வது செகண்ட் 20வது செகண்ட் வந்துடுவாங்க. கோட் ப்ளூ அப்படின்னா யாரோ சாகிற மாதிரி இருக்கிறான், ஆளெல்லாம் ப்ளூ கலர் ஆகிட்டான், விட்டா போயிடுவாங்க இருக்குன்னு சொல்லிட்டு நைட்டு 12 மணிக்கு ஆனாலும் ஃபோன் பண்ணால் ஆப்ரேட்டர் சொல்கிறோமா code blue room number 2109 அப்படின்னா ஓடி வந்துடுவான். Code blue, if you are not alert you will lose your own father, your own mother. Very essential. Pulse வரல. செகண்ட் டைம் இன்னொரு தடவை, இந்த தடவை நம்ம கொஞ்சம் எல்லா கடவுளும் கூப்பிட்டுக்கோணும். எனக்கு தெரியாம ஊசி போட்டோன்னா ஆட்டோ க்ளோஸ் ஆகிடுது. Physical health, second intellectual health. அதுக்கு தான் படிக்கிறோம். அமெரிக்காவில் போய் படிக்கிறோம். Indian School of Business, CMC Vellore, KG hospital post graduate ஒரு 80 பேர் வரோம். எங்கள் ஹாஸ்பிட்டல் 80 போஸ்ட் கிராஜுவேட்ஸ். மற்ற பிரைவேட் மெடிக்கல் காலேஜில் 1 கோடி ரூபா கொடுக்கறது எங்கள் ஒரு பைசா வாங்காமல் சொல்லி கொடுக்குறோம். எம்டி ரேடியாலஜி, எம்டி ரேடியாலஜி ராமச்சந்திரா 3 கோடி, பிஹெச்டியில் 2 கோடி. பலமா தட்டுங்க. நான் என்ன நினைக்கிறேன், என் ஃப்ரெண்ட் வந்திருக்காரு மகாலட்சுமி ஜுவல்லர்ஸ், அதுக்காக கூப்பிட்டு வந்தேன். கை என்ன ஒரு நாள் வந்து ரோட்டரி கிளப் மீட்டிங் போனேன். எனக்கு அப்பதான் சூடு பிடிக்குது. கொஞ்சம் பேர் கொஞ்சம் கொஞ்சமாக போனாங்க வெளியே. கடைசியில் இந்த மைக் செட்டு மட்டும் இல்லாமல் உட்காந்துருந்தேன். என்னய்யா சார் நீங்கள் சிஹெச்ல முடிங்க, நான்.